அனைவருக்கும் வணக்கம். சிலப்பதிகாரம் வழக்குரை காதை. இர. Kathiresan, உதவி பேராசிரியர், தமிழ்துறை, ஜே ஜே கலை அறிவியல் கல்லூரி, தன்னாட்சி, புதுக்கோட்டை. பாண்டிமாதேவியின் தீக்கணா. பாண்டிய மன்னனுடைய மனைவியானவள் பாண்டிமாதேவி ஆவாள். அவள் ஒரு இரவு நேரத்தில் தூங்கும் பொழுது நம் மன்னனுடைய வெண்கொற்ற குடையும் செங்கோலும் கீழே விழ வாயிலிடத்து நிலை பெற்று அசையும் மணியின் ஓசையும் நான் கனவிலே கண்டேன். அது மட்டுமன்றி எண் திசைகளும் அதிர்ச்சி உறவும் கண்டேன். அதுவும் மட்டுமின்றி ஞாயிற்றின் இருளானதை விழுங்கக் கண்டேன். இவை எல்லாமே ஒரு துன்பத்தின் அறிகுறிகளாக தென்படுகிறதே. இது மட்டுமன்றி அரசனுடைய செங்கோலும் வெண்கொற்ற குடையும் அனுசரிந்த நிலத்தின் கண் மடங்கி விழுந்தன. நம் மன்னனது வெற்றி தரும் வாயிலின் கண் கட்டிய மணி என் மணி என் உள்ளம் நடுக்குறும் வண்ணம் அசைந்தன. இராக்காலமானது வானவில்லை தோற்றுவித்தன. பகற்காலமானது விண்மீன்கள் எரிந்து கீழே விழுந்தன. நான்கு திசையும் அதிர்ந்தும்படியாக சூழ்நிலைகள் ஏற்பட்டன. இவைகள்லாமே பார்க்கும் பொழுது அடுத்து ஏதோனும் ஒரு துன்பம் ஏற்பட போகிறதோ என்று அவளுடைய மனதில் பட்டது. எனவே இதை மன்னனிடம் கூற வேண்டும் என்று அங்கு இருக்கக்கூடிய பெண்களிடம் கூற, அப்பெண்களோ ஒளியிட்டு விளங்குகின்ற அழகிய கலன்களை அணிந்தவர்களாய், கண்ணாடியும் அணிகலன்களையும் ஏந்தியவர்களாய், புதிய நூலாடையும் பட்டாடையும் தாங்கியவர்களாய், கொழுவிய வெள்ளிலை செப்பினை ஏந்தியவர்களாய், பல்வகை நிறங்களையும் பொற்பொடி முதலிய பொடிகளையும் கத்தூரி குழம்பினையும் சுமந்தவர்களாய், தொடையினையும் மாலையினையும் கவரியினையும் அகில் புகையினையும் தாங்கியவர்களாய், கூனராயும் குறளராயும் ஊமராயும் குழுமிய குற்றவேல் மகளிர் நெருங்கி புடைசூழ வந்தனர். அவர்கள் நரை கலந்த நல்ல கூந்தலுடைய முதுமகளிர் பலர் கடல் சூழ்ந்த இவ்வுலகத்தினை புறக்கும் பாண்டியனுடைய பெருந்தேவி நீ நீடு வாழ்க என சொல்லி புகழ் கலந்த பொலிமுக மொழிகளால் வாழ்த்தினர்.
தோழி தோழியரும் காவல் மகளிரும் பின் சென்று அடியிடுந்தோறும் புகழ்ந்து போற்றினர். பாண்டியன் பெருந்தேவி அரசனிடத்து சென்று தான் கண்ட தீய கன தன்மையை எடுத்துச் சொல்ல, திருமகள் விரும்பும் மார்பினை உடைய பாண்டியர் தலைவனான நெடுஞ்செழியன் சிங்கம் சுமந்த தவிசின் மீது அமர்ந்திருந்தான். கண்ணகி வாயிலோனுக்கு அறிவித்தல். வாயிலோயே வாயிலோயே, அறிவு அறை போகிய போரியர் நெஞ்சத்து இறைமுறை பிழைத்தோன் வாயிலோயே, இணையறு சிலம்பு ஒன்று ஏந்திய கயல் கணவனை இழந்தாள் கடை அகத்தாள் என்று அறிவிப்பாயே அறிவிப்பாயே என கண்ணகி வாயிலோனுக்கு அறிவித்தாள். கண்ணகி வந்ததை வாயிலோன் மன்னனுக்கு தெரிவித்தல். எமது கொற்கை நகரத்து அரசே வாழ்க! தெற்கின் கண் பொதிய மலையினுடைய தலைவனே வாழ்க! செழியனே வாழ்க! பாண்டியனே வாழ்க! மர நெறிக்கண் செல்லாத பஞ்சவனே நீ வாழ்வு வாழ்க! வெட்டு வாயினின்றும் செறிந்து எழுந்து ஒழுகும் குருதி நீங்காத பசிய துண்டமாகிய பிடரோடு கூடிய மைடன் தலையாகிய பீடத்தின் கண் ஏறி நின்ற இளங்கொடியாகிய வெற்றி தரும் வேலினை பெரிய கையின் கண் தாங்கிய கொற்றவையும் அவளல்லள். கன்னியர் எழுவரில் இளையவளாகவும் இல் இளையவளாகிய பிடாரியும் இல்லை. இறைவனை நடனமாடச் செய்த பத்திரகாளியும் இல்லை. அச்சம் விளைவிக்கும் காட்டினிடத்து தனக்கு காட்டியிடத்தை தனக்கு இடமாக விரும்பிய காளியும் இல்லை. தாருகனுடைய அகன்ற மார்பை பிளந்த துர்க்கையும் இல்லை. தன் உள்ளத்து கருவுண்டால் போலவும் மிக்க சினமுற்றால் போலவும் தொழில் திறம் அமைந்த ஒரு பொற்சிலம்பினை ஏந்திய கையினை உடையவளாய் தன் கணவனை இழந்தவள் வாயிலின் முன்னிடத்தாள் என்று கூறுமளவிற்கு அவள் தோற்றப்பொலிவை மன்னனுக்கு எடுத்துச் சொன்னான். மன்னன் கட்டளைப்படி கண்ணகி அவையை அணுகுதல்.
அத்தன்மையால் வருவாளாக என சொல்லி அவளை அவையிடத்து அழைத்து வருவாய் என்று வாயிலனிடத்து அரசன் கூறினான். வாயிலோன் கண்ணகியிடம் வந்து அவளை அழைத்துச் சென்று கோயில் கண் மன்னனை காட்ட கோயில் கண் அரசனை அணுகிச் சென்று நின்றவிடத்து அரசன், நீர் ஒழுகும் கண்களை உடையவாயாய் எம் முன்னர் வந்து நின்றோய் இளங்கொடி போல்வாய் நீ யார் என்று கேட்டான். கண்ணகியின் மறுமொழி: மன்னருக்குரிய ஆராய்ச்சி இல்லாத மன்னவனே, நின் இடத்து சொல்லத்தகுவது ஒன்று உடையேன் யான். இகழ்தல் அற்ற சிறப்பினை உடைய தேவர்களும் இரும்பூது எய்த புறா ஒன்று உற்ற மிக்க துன்பத்தினை போக்கியவன் சிபி சக்கரவர்த்தி. அவன் மட்டுமன்றி கடை வாயிலின் எடுத்து கட்டிய மணியின் நடுவில் உள்ள நா அசைய பசு ஒன்றின் கண்மணி கடை நின்றும் ஒழுகும் நீர் தன்னுடைய உள்ளத்தை வெதுப்பலானே தானே தன்னுடைய பெறுதற்கரிய மகனை தேர்காலில் இட்டு கொன்றோனாய் கொன்றோனாகிய மனுநீதி சோழன். இவர்கள் வாழ்ந்த பூமி புகார் நகரம். அப்படிப்பட்ட மிக்க புகழினுடைய புகார் நகரமே யான் பிறந்த ஊர். அவ்வூரின் கண் பழிப்பில்லாத சிறப்பினுடைய புகழ் யாங்கனும் சென்று விளங்கிய பெருங்குடி கண் மாசாத்துவான் என்னும் வணிகனுடைய புதல்வனாக தோன்றி வீர கழல் அணிந்த மன்னனே பொருளீட்டி வாழ்க்கை நடத்துதலை விரும்பி முன்னை தீவினை செலுத்தலுதானே நினது மதுரை நகரத்தின் வந்தவன். இந்நகரிடத்தே என்னுடைய காலின்கண் அணிந்த சிலம்பு ஒன்றனை விற்றல் காரணமாக நின்னிடத்து கொலை உண்ட கோவலன் என்பானுடைய மனைவி ஆவேன். என் பேர் கண்ணகி என்று கூறினாள். மன்னன் உரைத்த விடை: அணங்கு போலும் பெண்ணே, கள்வனை கொலை செய்தல் கொடுங்கோன்மை பாற்பட்டது அன்று, மேலும் அதுவே அரச நீதியுமாகும் என்று அரசன் கண்ணகியிடம் கூறினான். கண்ணகி தன் சிலம்பின் தன்மையை அறிவித்தல். அறநெறியில் செல்லாத கொற்கை நகரத்து அரசனே, என் காற்கு அணியாம் பொன்னாலாகிய சிலம்பினுடைய பரல் மாணிக்கமே என்று கூற மன்னவன் தனது தேவியின் சிலம்பில் உள்ள அரிமுத்து என கூறி காவலர் கொணர்ந்த சிலம்பை கண்ணகியின் முன் வைத்தான். கண்ணகி சிலம்பை உடைக்க மன்னவன் முகத்தில் மணி தெரித்தல்.
கண்ணகி அணிமணி கால் சிலம்பு உடைக்க மன்னவன் வாய் முதல் தெறித்தது மணியே. மணி கண்டு மன்னவன் உண்மை உணர்ந்து உயிர் துறத்தல். தாழ்ந்த குடையன் தளர்ந்த செங்கோலன் பொன் சொய் கொல்லன் தன் சொல் கேட்ட யானோ அரசன் யானே கள்வன். மண்பதை காக்கும் தென்புலம் காவல் என் முதல் பிழைத்தது கெடுக என் ஆயுள் என மன்னவன் மயங்கி வீழ்ந்த நிலை பின்னவன் தாழ்வுற்ற குடையனாய் சோர்வுற்ற செங்கோலனாய் பொற்றொல் பொற்தொழில் செய்யும் கொல்லனுடைய பொய்யுரை கேட்டு முறை பிழைத்த யான் ஓர் அரசன் ஆவேனோ? ஆகேன். கள்வன் என்று யான் துணிந்த அக்கோவலன் கள்வன் இல்லை, யானே கள்வன். மக்கள் கூட்டத்தினை புரக்கின்ற பாண்டி நாட்டு அரசாட்சி என்னை முதலாக கொண்டு தவறு உற்றது. கெடுக என் வாழ்நாள் அழிவு உறுவதாக என சொல்லி அரசன் மயக்கமுற்று வீழ்ந்தான். கோப்பெருந்தேவியும் உடன் மாய்தல். பாண்டியனுடைய மனைவி கோப்பெருந்தேவி உள்ளம் குலைந்து உடல் நறுக்கு உற்று தாய் தந்தை முதலானோரை இழந்தவருக்கு அம்முறை சொல்லி பிறரை காட்டுதல் கூடும். ஆனால் கணவனை இழந்த மகளிருக்கு அங்ஙனம் சொல்லி காட்டல் ஆவாது ஒன்றில்லை என்று கருதி அவள் தன் கணவனுடைய இரண்டு அடிகளையும் தொட்டு வணங்கி நிலத்து வீழ்ந்தாள். நன்றி, வணக்கம்.